வணக்கம், வாழ்க வளமுடன். நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறது கடகராசி கடக லக்னம். இந்த கடகராசி கடக லக்னத்துக்குள்ள குணாதிசயம் எப்படி இருக்குன்னு கேட்டால், ஆற்றுல ஒரு கால் சேத்துல ஒரு கால்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு 15 நாளைக்கு நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருப்பாங்க, ஒரு 15 நாளைக்கு டல்லாக இருப்பாங்க. வருஷத்தை 4 மாதமாக எடுத்துக்கலாம். அதில் 4 பாகமாக எடுத்துக்கலாம். வருஷத்தை 3 மாதம் வச்சு 4 பாகமாக எடுத்துக்கலாம். இந்த 4 பாகத்தில் முதல் 2 பாகம் நல்லா இருப்பாங்க, பின்னாடி 2 பாகம் ரொம்ப கஷ்டப்படுவாங்க. இப்போ அவர்களுடைய குடும்ப சூழ்நிலையை எடுத்துக்கிட்டால், கல்யாணம் ஆகாதவங்க இந்த கடகராசி கடக லக்கணத்தில் ஆண்களாக இருந்தால் நிறைய பேர் இருப்பாங்க, பெண்களாக இருந்தால் வேகமாக கல்யாணம் ஆகிற அமைப்பில் இருப்பாங்க. ஒரு 24 வயசுக்குள்ள மேக்சிமம் கல்யாணம் ஆகிடும். அப்போ இந்த அமைப்பு நமக்கு எப்படி கொண்டு போகும் அப்படின்னா, அங்கே இங்கேயும் முன்ன பின்னாடியாக கொண்டு போகும். கொஞ்சம் முயற்சிகளெல்லாம் நம்ம வந்து தொடர்ந்து முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்க வேண்டியதாக இருக்கும். ஒவ்வொரு காரியத்துக்கும் எதையும் நமக்கு ஆழமாக தேடி போக வேண்டியதாக இருக்கும். எந்த விஷயத்தையும் ஆழமாக தேடி போக வேண்டியதாக இருக்கும். அப்போ இந்த ஆழமாக தேடி போகிற விஷயங்கள் நமக்கு கிடைக்கணும். அந்த மாதிரி எல்லா உதவிகளையும் நம்ம தேடுவோம். உதவிகள் தேடக்கூடிய அமைப்பு. ஒரு விஷயத்தை செய்யறதுக்கு இந்த ஆளை பிடிக்கணும், இந்த ஆளை தேடணும்னு நம்ம ஒரு கம்யூனிகேஷனை கால்குலேட் போட்டுக்கிட்டே இருப்போம். அந்த கடகராசி அன்பர்களை என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஒரு தேவைக்காக 2-3 பேர்த்துக்கிட்ட போய் நின்று 2-3 பேர்த்துக்கிட்டே அந்த தேவைகளை நடத்தணும்னு சொல்லி முயற்சி பண்ணுவாங்க. இதுதான் அந்த கடகராசி கடக லக்னத்துடைய அமைப்பு. இந்த அமைப்பு நமக்கு இப்போ இந்த அமைப்பில் உள்ள தொழிலெல்லாம் எப்படி போகும்னு பார்த்தீங்கன்னா, இந்த அமைப்பில் டாக்டர்ஸ் எல்லாம் வருவாங்க. இந்த கடகராசி கடக அமைப்பில் டாக்டர்ஸ், கவர்மெண்ட் அமைப்பில் இருக்கிறவங்க, கவர்மெண்ட் உத்தியோகத்தில் இருக்கிறவங்க, அதே மாதிரி அதிகாரிகளாக தனியார் இது அமைப்புகள்லேயே அதிகாரிகளாக இருக்கிறவங்க இருப்பாங்க. நமக்கு வந்துட்டு நீர்நிலைகளில் வேலை பார்க்குறவங்க இருப்பாங்க. விவசாயம், தானிய வியாபாரம், விவசாயம், இதெல்லாம் அந்த கடகராசி கடக அமைப்புக்கு நமக்கு காரணமாக வரக்கூடியது. இந்த கடகராசி கடக அமைப்பில் உள்ளவங்களுக்கு எப்பவுமே மனக்கவலை, மனசில் ஒரு பாரம் எப்பவுமே இருக்கும். ஒவ்வொருத்தருக்கு தன் குழந்தைகளை நினச்சிருக்கும், ஒவ்வொருத்தருக்கு தன் கணவரை நினச்சிருக்கும், ஒவ்வொருத்தருக்கு தன்னுடைய மனைவியை நினச்சிருக்கும். அம்மாவுடைய ஆரோக்கிய பாதிப்பு இந்த கடகராசி கடகலக்கணத்துக்கு அம்மாவுடைய ஆரோக்கிய பாதிப்புங்கிறது எப்பவுமே வந்துக்கிட்டு இருக்கும். தந்தைக்கு மேக்சிமம் தந்தைக்கு 90% விட்டு கொடுக்காத அன்பர்கள் தான் இருப்பாங்க இந்த கடகராசி கடகலக்கணத்தில். அவங்களுடைய அமைப்புக்கு நமக்கு நல்லது நடக்கிறதுக்கு நம்ம கையில் எடுக்க வேண்டிய இறை வழிபாடு சிவன் வழிபாடு நம்ம முக்கியமாக அதில் பார்க்குறோம். அதுலேயும் ரிணவிமோச்சன லிங்கேஸ்வரர் திருச்சேறை சிவன் வழிபாடு அவங்களுக்கு நல்ல பாக்கியத்தை தரும். திருச்சேறை சிவன் வழிபாடு ஞாயிற்றுக்கிழமை போய் திங்கக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை தரிசனம் பார்த்து ஞாயிற்றுக்கிழமை அங்கேயே தங்கி திங்கக்கிழமை காலையில் மீண்டும் தரிசனம் பார்த்து அங்கே அன்னதானத்துக்கு நன்கொடை கொடுத்துட்டு வந்தால் நமக்கு முன்னேற்றங்கள் தடைகள் எல்லாம் மாறும். ஏன்னா நிறைய தடைகளை கடந்து வரக்கூடிய ராசி இந்த கடகராசி. தடைகளை தகர்த்தெறிகிற ராசி. தகர்க்கும், கொஞ்சம் டைம் ஆகும். படிப்பு விஷயமா எடுத்துட்டாலும் நல்ல ஞானம் நல்ல அறிவக்க வரும். நல்ல ஞானம் நல்ல அறிவெல்லாம் இருக்கும். டிகிரி எடுக்கிறவங்க மேக்சிமம் டிகிரி எடுக்கிறவங்க இருப்பாங்க, இல்லையா டிப்ளமோ படிப்பு எடுக்கிறவங்க இருப்பாங்க. இந்த கடகராசி கடக லக்னத்தில் டிகிரி, டிப்ளமோ, பிஜி, யூஜி, அதாவது பெரிய படிப்புகளும் உள்ளவங்க இருப்பாங்க, பட்டம் பதவியில் இருக்கிறவங்களும் இருப்பாங்க. ஆனால் மேக்சிமம் யாராக இருந்தாலும் மனசில் ஒரு அழுத்தம் எப்பவுமே இருக்கும், ஒரு பாரம். அந்த பாரத்தை இறக்கி வைக்கிறதுக்கு இந்த ரிணவிமோச்சன லிங்கேஸ்வரர் வழிபாடு நமக்கு எப்பவும் கை கொடுக்கும். திருச்சேறை, தஞ்சாவூர்லேருந்து திருச்சேறை அப்படி அங்கே ஏரியாவில் ரிணவிமோச்சன லிங்கேஸ்வரர், அங்கே உள்ள சரபரேஸ்வரர் தான் மெயின் கடவுள். ரிணவிமோச்சன லிங்கேஸ்வரர் சூரியனுடைய 90 டிகிரி நமக்கு அப்படியே அங்கே அந்த அருள் கிடைக்கும், பிரகாசம், அந்த ஆற்றல் அங்கே இருக்குது. அந்த ஆற்றல் நம்ம போய் அனுபவிக்கிறப்போ நமக்கு நல்ல நல்ல பலன்களெல்லாம் அனுபவிக்க முடியும். அப்போது இந்த பரிகாரத்தை கையில் எடுத்து கடகராசி கடக லக்ன அன்பர்கள் நல்ல வெற்றிகளை தேடுமாறு கேட்டுக்கொள்கிறோம். மீண்டும் வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.